இந்த பெண்களுடைய தாய்மாரும் பண்ற அட்டூழியங்கள் கொஞ்சம் கிடையாது பிள்ளை பெறக்குன்னு மனைவிய புருஷன் வந்து அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சா சில பொல்லாத கிழவிகள் இருக்கிறார்கள் பொல்லாத கிழவிகள் குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னே இருக்கிற கிழவிகள் இருக்கிற அவங்க வேலை என்ன தெரியும்ல புருஷனை இங்க வந்து வாழ சொல்லு வேலையை விட்டு இங்க வர சொல்லு நீ எங்க போகாத இங்கே இரு ஏன் இப்போ பிள்ளை கடிச்சிட்டு பாருங்க இதுதான் இப்போ பெயிட் இப்போ அவங்களுக்கு இதுதான் கொக்கி புருஷனையும் மனைவியும் பிரிக்கிறதுக்கு நிறைய இடங்கள்ல இந்த பிரெக்னன்சிக்குன்னு போறாங்க பாருங்க டெலிவரிக்குன்னு போறாங்க பாருங்க அங்கே தான் அங்கே குடும்பம் நிறைய கெட்டு போச்சு வேதனையோட உண்மையாவே மனசுல பாரத்தோட ஒரு ஊழியக்காரன சொல்றாங்க எத்தனை குடும்பம் பிரிஞ்சு போச்சு தெரியுமா சில அந்த பொல்லாத கிழவிகள் பண்ற வேலை இவங்களுக்கு வாழ்க்கை போச்சு கணவனும் கிடையாது இவங்களுக்கு எதிர்காலமும் கிடையாது இருக்கிற புதுசாக கல்யாணம் பண்ண பொண்ணை என்ன பேசுவாங்கனே தெரிலங்க பொண்ணை வந்து திருப்பி புருஷனோட சேர்க்க மாட்டாங்க எத்தனை குடும்பங்கள் தெரியுமாங்க இந்த புத்தி கெட்ட பொண்ணுங்க புருஷனை வந்து விட்டுட்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு அம்மாவோட உட்காந்துக்கிட்டு புருஷன்ட்ட ஜீவனாம்சம் வாங்கிட்டு குடும்பம் பிரிஞ்சு வாழுதுங்க இன்னைக்கு வெக்க கேடு இதுதான் என்னன்னா புத்தி இல்லாத பெண்கள் அறிவற்ற பெண்கள் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது உங்களுக்கு எல்லாம் ஏன் இப்படி சூடாக சொல்கிறேன்னா என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு ஆபத்தில் நீங்கள் சிக்கிறக்கூடாது என்ன தான் அம்மாவாக இருந்தாலும் வைக்க வேண்டிய எல்லையில் வைக்கணும் ஏமா தேவனங்களை இணைச்சிருக்காரு இந்த மாதிரி சும்மா உட்காந்துட்டு கொஞ்சிகிட்டு இருக்கலான் உதவிக்காக வந்த அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு அமைதியாக போ இது ஏன் புருஷன் நான் என் புருஷனோட வாழணும் எழுந்து போயிட்டே இருக்கணும் ஐயோ எங்கள் அம்மா எனக்கு தாங்கினாங்க சூடு தண்ணி வச்சு கொடுத்தாங்க ஒத்தளம் போட்டாங்க என் பிள்ளைய குளிப்பாட்டுனாங்க ஏன் நீ கற்றுக்கோ நீ கற்றுக்கோ பிள்ளைய பெற முடிஞ்சதுல பிள்ளைய பராமரிக்க கற்றுக்கோ உன் வீடு என்ன புருஷன் வீடு நீ கிளம்பிப்போம் இன்றைக்கி நிறைய பேர் பிள்ளைய பெற பிள்ளைய பெறதுக்காக எங்கள் அம்மா வீட்டுக்கு போனட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் புருஷனை இன்னொரு இடத்துல விட்டி உட்காந்து இங்கே கொஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க முடிவு என்ன குடும்பமே போச்சுங்க குடும்பமே போச்சு ரெண்டு பேரும் பிரிஞ்சாச்சு பிள்ளைய பெற்ற எத்தனை பெண்கள் இன்னைக்கு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க தெரியுமா இது அத்தனையும் இந்த வயதான தாய்மார்கள் பண்ற விஷம் அவர்கள் பண்ற பயங்கரமான கெடுதல் நீங்க உங்க குடும்பத்தின் தலைவனாக தலைவியா இருந்தா ஒரு ஸ்டேனான டெசிஷன் எடுக்கணும் இங்க பாருங்க இந்த மாதிரிலாம் பேசி என்ன கெடுக்கலாம்னு நினைக்காதீங்க நான் ஒரு குடும்பமா வாழணும் ஏன் புருஷனை என்னை விட்டு பிரிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா உனக்கு மரியாதை கட்டி கட்டுப்படும் சொல்லி பாருங்க அவளை தான் கப்பு சிப்பு ஆயிடுவாங்க நீங்க வந்து ஸ்ட்ராங்கா ஸ்டேனா டெசிஷன்ஸ் எடுக்கணும் எல்லாத்துக்கும் இமோஷனலாகவே இருந்தீங்கன்னா இருக்கவே மாட்டீங்க பெற்றோரை கனம் பண்ணணும் தெரியுமா கத்தருக்குள் கீழ்ப்படையணும் அவ்வளவுதான் கத்தருடைய நீதி நியாயங்களை விட்டு மாம்சத்திற்கு ஏதுவா நம்மளை வந்து திசை திருப்புகிற பெற்றோர் இருந்தா கூட அவர்களுடைய பேச்ச கேட்டீங்க உங்க லைஃப் காலி அவ்வளவுதான்